அஸ்ட்ரோ டிவி செவன் நண்பர்களுக்கு அன்பு வணக்கம் நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன் அன்பு கண்ணிராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம் இந்த வீடியோல ஒரு அதி அற்புதமான பலனை பத்தி நம்ம பார்க்க போறோம் ஏன் அப்படி வாழ்க்கையை வாழ முடியாதவர்களுக்கு நல்லா வாழ்ந்து ஏதோ ஒரு சம்பவத்தால ஒரு நிகழ்வால ஒரு பிரச்சனையினால் இன்னைக்கு துயரமான வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறவங்களுக்கு அல்லது நம்ம வாழ்க்கையில முன்னேறவே முடியாதா நாமளும் ஒரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ மாட்டோமா நமக்கும் அந்த கொடுப்பினை பாக்கியம் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற இயக்கத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு மிக அற்புதமான ஒரு விடிவு காலம் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பலன் அப்படின்னா இந்த பலன் தான் அந்த பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விளம்பரத்தை பத்தி பார்க்கலாம் ஏன்னா நம்ம வாழ்க்கையில எத்தனையோ பொருட்கள் கடையில் வாங்குறோம் அது ஒரிஜினலா இருக்கா பாரம்பரியமான பொருட்களை வச்சு செய்கிறாங்களா வாங்கறமா அப்படிங்குறதுல சந்தேகம் நிறையவே இருக்கு ஊறுகாயா இருக்கட்டும் வெயிட் லாஸ் பவுடர் வெயிட் கெயின் பவுடர் இப்படி எதுவாக இருக்கட்டும் சுத்தமான தரமான பாரம்பரியமான பொருட்களை வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க இதை பயன்படுத்திட்டு தான் சொல்றேன் கண்டிப்பா உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா வாங்கி பயன்படுத்துங்க சரி இப்ப என்ன பலனை பார்க்க போறோம் அப்படின்னா சனி வக்ர பயிற்சி அடைஞ்சிருக்கு இந்த வக்ர பயிற்சி நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் நிகழப்போகுது இந்த நூத்தி முப்பத்தி எட்டு ஒரு சின்ன காலம் அல்ல மிக பெரிய காலம் நம்ம வாழ்க்கையில எந்த நிலையில இருந்தாலும் அதுல ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலம் இது எப்படி வேணாலும் இருங்க வாழறதுக்கு வழி தெரியாம வாழறதுக்கு முடியாம எல்லாத்தையும் இழந்துட்டு நாளைக்கு என்ன நடக்குமோ அப்படின்னு தெரியாத பதற்றத்துல இருந்தாலும் சரி உங்களை ஒரு மணி மகுடத்துல உங்களை ராஜா மாதிரி சிம்மாசனத்துல உட்கார வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சனி வக்கர பயிற்சி சனி வக்கரம்னா என்னன்னு தெரிஞ்சுங்க நம்ம வாழ்க்கை எந்த நிலையில போயிட்டு அப்படியே தலைக்கீழாக புரட்டி போடக்கூடிய ஒரு அமைப்பு தான் வக்ரம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் நிறைய சம்பாதிக்கிறோம் நம்மள மாதிரி சந்தோஷமா யாரும் இல்ல ஜாலியா ஜெகஜோதியா இருக்கும் அப்படின்னா எச்சரிக்கை தேவை ஆனா அதே நேரத்துல வாழ்வா சாவாங்கிற போராட்டத்துல இருக்கும் அப்படின்னா ஒரு அற்புதமான காலம் இது உங்களுக்கான காலம் வக்ர சனி அப்படிங்கிறது எப்பொழுதும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அல்ல இந்த வக்கரசனி வந்தா மட்டும் நம்ம வாழ்க்கையில ஒரு லாட்ரி விழுறது மாதிரி ஒரு புதையல் கிடைக்கிறது மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்களை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு திடீர் மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தும் ஒரே நைட்ல ஃபேமஸ் ஆயிடலாம் அதுக்கு முயற்சி வேணும் அப்படியான ஒரு அமைப்பு தான் அந்த வக்ரம் அப்படிங்கிறது எல்லாரும் ஈஸியா நினைச்சிருவோம் ஆனால் அதி அற்புதமான ஒரு அமைப்பு ஆனால் அதே நேரத்தில் அதிர்ஷ்டமாவது இன்னொன்னாவது முதல்ல நாங்கள் பிழைக்கிறோமான்னு பாருங்க முதல்ல இந்த சூறாவளியிலேருந்து இந்த துயரத்திலேருந்து இந்த பிறவியிலேருந்து எங்களுக்கு விடுதலை கிடைச்சா போதும் இதுலேருந்து மீண்டு வந்தோம்னா போதும் நாங்கள் பெரிய ஆளெல்லாம் ஆக வேண்டாம் ஏன்னா நிறைய அனுபவிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க உங்களையும் அறியாமல் உங்களுக்கும் தெரியாமல் புரிஞ்சிக்கிறதுக்கு முன்னாடியே சில சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கும் என்னதான் இருந்தாலும் அவன் புத்தியை காட்டிட்டாயா அப்படிங்கிறது மாதிரி தான் இது தேவையில்லாத பண வரையத்தை செஞ்சிருப்பீங்க தேவையே இருக்காது அதுக்கு முண்டி அடிச்சு செலவு பண்ணிருப்பீங்க இந்த மாதிரி ஒரு பண பற்றாக்குறை உங்களுக்கு வந்திருக்காது ஆனா வந்திருக்கும் எதிர்பாராத மருத்துவ செலவு அதனால மன உளைச்சல் கடன் பற்றாக்குறைக்கு இது மாதிரியான பிரச்சனைல வியாபாரத்துல நஷ்டம் தொழில ஈடுபட முடியாம அங்க ஒரு அடி மனம் நிம்மதியா இருந்தாதான் எதுலயுமே ஒரு வெற்றி கிடைக்கும் அப்ப மனம் நிம்மதி இல்ல வரதெல்லாம் தோல்வி எல்லாத்துலயும் ஒரு மந்தம் செய்கிற அத்தனை செயல்லையும் ஒரு மந்தம் ஏதோ பிரம்ம பிடிச்சது மாதிரி என்னடா ஆச்சு என்ன நடந்ததுன்னே உங்களுக்கு தெரியல அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த ஏழரை சனி தான் நல்லா புரிஞ்சுக்கி திடீர்னு ஒரு சோர்வாவது திடீர்னு மனக்குழப்பம் வருது தேவையில்லாத பிரச்சனைகள் வருது தேவையில்லாத வம்பு வழக்கு வருது அதுக்கெல்லாம் காரணம் இந்த ஏழரை சனி தான் குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனை வருதா எங்கேயோ ஆப்பு வைக்கிறான் யாரு சனி பகவான் தான் திடீர்னு ஒரு விபத்து நடக்குதா சின்ன சின்ன விபத்துக்கு அறிகுறி காட்டுங்க அப்பவே நீங்க ரொம்ப ரொம்ப சுதாரிப்பா சுதாரிப்பா இருக்கணும் அந்த விஷயத்துல இல்லாம கொஞ்சம் விபத்துல வாய்ப்புகள் உண்டு அப்படியே அலட்சியமா இருந்தாலும் எதுவுமே செலவு பண்ண மனசு பொத்தி வச்சிருந்தாலும் இப்ப ஒரு நோயை காட்டியிருக்கும் ஒரு விபத்தை காட்டியிருக்கும் ஒரு வம்பு வழக்க காட்டிருக்கும் திடீர்னு தேவையில்லாத செலவினங்களை கொண்டு வந்து கொடுக்கும் எப்போதோ கையெழுத்து போட்டவன் இப்ப பணம் வந்து கேட்பான் அதை வாங்கிட்டு ஓடி போனவன் ஒருத்தன் இப்போ நீங்க சிக்கி இருப்பீங்க எவ்வளவு பிரச்சனைய தாங்கிக்கிறது சிங்க மாதிரி இருந்த எங்களை அசிங்கமாக்கி விட்டு போயிட்டான் ஐயா அப்படிங்கறது மாதிரியான சூழ்நிலையை இப்போ நீங்க சந்திச்சிருப்பீங்க என்னதான் இருந்தாலும் சனி பகவான் ஆதிக்கம் கண்டிப்பா இருக்கும் ஏழரசனியனுடைய ஆதிக்கம் இருக்கும் வெளியில சொல்லாம வேணா அழுகலாம் அதனால கொஞ்சம் தைரியமா தான் இருப்பீங்க வெளியில எல்லாம் காட்டிக்க மாட்டீங்க ஆனா உள்ளுக்குள்ளார ஒரு ஒரு அதிர்வு இருக்கும் ஒரு பயம் இருக்கும் ஆனால் இந்த பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை ஏன்னா சனி பகவான் எப்பொழுதுமே நம்மளை அடிக்க போறாரு நம்மளை வதைக்க போறாரு நம்மளை கஷ்டப்படுத்த போறாரு அப்படின்னா அதற்கான தகுதியையும் வலிமையையும் முன்பே கொடுத்து விடுவார் அவருடைய பயிற்சியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் முதல்ல தொழில் சனியா வருவாரு அப்புறம் லாப சனியா வருவாரு அடுத்தது விரய சனியா தான் வருவாரு அப்ப என்ன பண்றாரு தொழிலை கொடுத்து அல்லது வேலை கொடுத்து அதில் லாபத்தை கொடுத்து அடுத்தது அதுல விரயத்தை கொடுப்பார் இங்கதான் அவருடைய சுயரூபம் உங்களுக்கு தெரியும் அதனாலதான் அவருடைய அடி பலமா இருக்கு நான் கொடுத்துட்டேன் கொடுத்துதான் அடிக்கிறேன் நீ தாங்கக்கூடிய கூடிய வலிமையை அடைஞ்சே ஆகணும் அதுக்காக தான் அவனுக்கு முன்னாடியே கொடுத்துறேன் இப்ப அழுனா எப்படிப்பா சனி பகவானாலே அப்படிதான் கொடுத்து விட்டுத்தான் அதற்கான இழப்பையும் அதற்கான துன்பத்தையும் துயரத்தையும் வலியையும் அவர் கொடுப்பார் அப்பதான் நம்ம சுதாரிச்சுக்கணும் சரி கொடுக்கும் போதெல்லாம் அலட்சியமா இருந்துட்டோமே அப்பெல்லாம் இந்த ஜோதிடம் தேவைப்பட்டிருக்காதே நமக்கு தேவைப்படாம போயிடுச்சே பாத்து இருக்கலாமே நல்லா லாபம் வரும்போது தொழில் வாய்ப்பு வரும்போது வேலைக்கான வாய்ப்புகள் நிறைய வரும்போது இந்த ஜாதகத்தை பார்க்காம ஏன்னா நமக்கு நேரம் நல்லா இருந்தது அப்ப அப்ப நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை அதை பார்த்துருந்தீங்கன்னா நீங்க சுதாரிச்சிருப்பீங்க விதி மாறி இருக்கும் உங்க விதி மாறக்கூடாதுன்னா உங்களை பார்க்க விடாது இது மாதிரியான ஜோதிட அமைப்பை இப்ப பாக்குறீங்க பரவாயில்ல இப்பவும் ஒண்ணு கெட்டு போகல அப்படியே மயக்கம் போட்டு விழுந்தே கிடந்துடாத எழுந்திரி அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த வக்கர பயிற்சி இந்த வக்கர பயிற்சி ஒரு அற்புதமான அமைப்பு இந்த காலகட்டத்துல நீங்க எது செஞ்சாலும் சரி அப்படியே எதுல எதுல உங்களுக்கு ஒரு அவமானம் கிடைச்சதோ தோல்வி கிடைச்சதோ இழப்பு இருந்ததோ அல்லது பறிப்போச்சோ எல்லாத்திலையும் ஒரு பாசிட்டிவா நடக்க போகுது அது அப்படியே மறுபடியும் செய்யுங்களேன் அதுல ஒரு பாசிட்டிவ் இருக்கும் அதுல ஒரு ஏற்றம் இருக்கும் அதுல ஒரு வெற்றி இருக்கும் அதுல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படியான அமைப்பு தான் இந்த வக்ர சனி பயிற்சி இந்த வக்ர சனி பயிற்சி காலகட்டத்துல தேவையில்லாத ஒரு விஷயத்தை செய்ய வச்சு வீண் பழிக்க ஆளாகக்கூடிய அமைப்பும் உருவாகும் எச்சரிக்கை முன்னேற்றத்தை தடுக்கிறதுக்கு நிறைய பேர் காத்திருப்பாங்க அவங்கள்ட்ட இருந்து சொடுக்கு போட்டு தப்பிப்பீங்க வேலை செய்யறவங்களே கெடுக்க நினைக்கிறாங்க கெடுக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுப்பீங்க இது வரைக்கும் ஏன் இப்படி நடந்தது அதற்கான அடிமுடியை காணுவீர்கள் அதற்கான வேரை கண்டுபிடிப்பீங்க இப்ப களை எடுப்பீங்க இதுவரைக்கும் பழிச்சுக்கிட்டு இருந்த அந்த தந்திரம் மந்திரம் எல்லாம் இப்ப உங்கள்கிட்ட பழிக்காது இனிமே திட்டமிட்டு தான் செய்வீங்க அப்படியான அமைப்பு கவலைப்படாதீங்க சனி பகவான் பார்த்து இனிமே தன்னம்பிக்கையும் துணிச்சலும் இருந்தா போதும் உங்கள் எதிர்காலத்தை மாற்றி அமைக்க வேண்டிய உங்கள் வரலாறை மாற்றி எழுத வேண்டிய ஒரு காலகட்டம் இது இனிமே பரபரப்புக்கு பஞ்சமே இருக்காதுங்க ஆரம்பிக்கலாமா அப்படிங்கறது மாதிரிதான் ஆரம்பிச்சிட்டீங்க ஏன் இவ்வளவு தைரியமா தன்னம்பிக்கையோட சொல்றேன் அப்படின்னா முதல்ல சனி பகவான் யாருன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கிங்க நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க தெரிஞ்சிருக்கும் தெரியாதவங்களுக்கு சொல்றேன் ஒரு நீதிமான் தர்மக்காரகன் யாரு சனி பகவான் மனிதன் செய்யற ஒவ்வொரு செயல்களுக்கும் பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்ப ஒவ்வொரு செயலுக்கும் அப்படின்னா நல்லது செஞ்சா நல்லது கெட்டது செஞ்சா கெட்டது நாம எப்படி செய்யறோமோ அதற்கான பலனை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த சனி கிரகம் நீதி நேர்ம தர்மம் இப்படி எல்லாம் யாராவது உங்களுக்கு சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்கு அருள் இருக்கு அப்படின்னு அர்த்தம் இதுல யாருக்காவது நீதி நேர்ம தர்மம் இல்லாம இருக்கு அப்படின்னா சனி பகவானுடைய ஆதரவு அருள் இல்ல அப்படின்னு அர்த்தம் அப்ப நல்லதும் கெட்டதும் இரண்டின் தாக்கமும் சனி பகவானால் இருக்கும் அதுவும் இருக்கும் இருக்கும் அளவுக்கு ஒரு செயல்படுறீங்களோ அந்த பலனும் உடனே எதிர்பார்க்க முடியாது அதுதான் சனி பிடிக்காத ஒரே விஷயம் உடனே எதிர்பார்க்க முடியாது நம்மளும் ஏதாவது வரவங்கள்ட்ட இந்த மாதிரி அதை செய்யுங்க இதை செய்யுங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுவோம் ஆனா பழிக்க வேலைன்னு சொல்லுவோம் சனி பகவானுடைய சுயரூபம் தெரியல அப்படின்னு அர்த்தம் ஏன்னா எப்பொழுதுமே அவரு பொறுமையா இருப்பாரு அமைதியா கேட்பாரு ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்றீங்களா உங்களை சோதிப்பாரு இந்த பரிகாரத்தை பயப்புள்ள தொடர்ந்து செய்தா இல்ல பாதியிலே விட்டுருதா இல்ல தன்னம்பிக்கையோட செய்தா இல்ல நம்பிக்கை இல்லாம செய்தா இப்படிலாம் பார்த்துக்கிட்டே இருப்பாரு நம்மளை சோதிக்கிறதுல நம்மளுடைய வாத்தியாரை விட நம்மளுடைய எதிரிகள் துரோகிகளை விட சனி பகவான் மிக உயர்த்தல இருக்கார் அதையும் தாண்டி அந்த ஒரு தொடர்ச்சி இருந்தது பரிகாரத்துல நம்ம தொடர்ந்து ஒரு பரிகாரத்தை செய்யறோம் அப்பதான் அது பழிக்கும் அது நடக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும் நினைச்சா அவர் உடனே திருப்தி அடைய மாட்டாரு இங்கதான் அதான் விஷயமே அதே நேரத்துல சனி பகவானுக்கு மூன்று ஏழு பத்தாம் பார்வை உண்டு அவர் இருக்கிற இடத்த கொஞ்சம் சந்தோஷப்படுத்துவாரு அவர் பாக்குற இடத்த கொஞ்சம் சோதிப்பாரு அவ்வளவுதான் எந்தெந்த கிரகம்லாம் நட்பா இருக்கும் அப்படின்னா சனிக்கு புதன் சுக்கிரன் ராகு கேதுலாம் நட்பு கிரகம் சூரியன் சந்திரன் செவ்வாய் பகை கிரகம் அப்ப அதுக்கேத்த மாதிரிதான் நமக்கு பலனையும் கொடுப்பார் இங்க பாருங்க நமக்கு நல்லதும் கெட்டதும் ஏன் வருது அப்படின்னா இதை பொறுத்து தான் நீங்க தெரிஞ்சுக்கணும் நட்பு கிரகத்தை பார்க்கும் அல்லது கூட பயணிக்கும்போதோ கூட இருக்கும் போதோ நல்லது செய்வார் கூட சேர்ந்துகிட்டு எதிரி கிரகத்தோட போனா அங்க போர் நடத்துவார் அப்ப சண்டன்னா சட்டம் நமக்கு கீழே தான் செய்யும் ஆளாளுக்கு போட்டு அடிச்சா நம்ம என்ன பண்றது அந்த மாதிரியான அமைப்பு தான் இந்த சனி பகவானின் அமைப்பு ஆதிக்கம் சனி பகவானுடைய அருள் வேணும் நமக்கு தீர்க்க ஆயுள் வேற யாருக்கும் இந்த ஆதிக்கம் கிடையாது எந்த கிரகத்துக்கும் கிடையாது சனி பகவானுக்கு மட்டும்தான் உண்டு கஷ்டத்தை கொடுத்தாலும் அதுல ஒரு நீதியும் தர்மமும் இருக்கும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும் உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அது நியாயத்துக்காக நீங்க அந்த கஷ்டத்தை அடைஞ்சிருப்பீங்க அதுதான் சனி பகவான் கஷ்டம் நல்லா யார் தெரிங்க கஷ்டமா எந்த கஷ்டமா அர்த்தங்கள் இருக்கலாம் ஆனா சனி பகவான் கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் துயரத்துக்கும் அர்த்தம் இருக்கு அப்படின்னா அது நீதியோட நேர்மையோட நியாயத்தோட கிடைக்கக்கூடிய கஷ்டமா இருக்கும் அதாவது நீங்க நியாயத்துக்காகவும் தர்மத்துக்காகவும் நல்லதுக்காகவும் படுற கஷ்டமாக அது இருக்கும் அது மட்டும் இல்ல சனி பகவான் கர்ம பலன்களை சரியா கொடுக்கிறவர் எந்த இடத்திலையும் பிசுக்கு தட்டவே தட்டாது கொடுக்க வேண்டிய பலனை கொடுத்தே தீருவார் ஆனால் தர்மம் பண்றோம் அப்படின்னா அந்த பலனை எப்படி கொடுப்பார் தெரியுமா மரத்தடியில் போயிட்டு இருக்கீங்க இருந்து தேங்காய் விழத்துக்கும் அங்கிருந்து அந்த சருகு விழும் வித்தியாசம் இருக்கு அந்த மாதிரி தான் பரிகாரம் செய்யல சனி பகவானையோ அல்லது சிவனையோ நம்ம வணங்கல அப்படின்னா என்ன நடக்கும் நாம திருந்தல அப்படின்னு அர்த்தம் அந்த விஷயத்துல இதுதான் பரிகாரம் பழிக்கல பழிக்கலன்னு சொல்றது எது காரணம் தெரியுமா முதல்ல எதுக்காக பரிகாரம் செய்யறோமோ அதை நாம சரியா உணர்ந்தோமா வருத்தப்பட்டோமா இதுக்கு மேல அதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோமா அதுக்கு அப்புறம் அந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்யறோமா தொடர்ந்து அந்த வலியையும் வேதனையும் நம்ம அடையிறோமா இது இரண்டாவது விஷயம் அப்படியான பரிகாரத்தை அவர் ஏற்பார் அந்த கர்ம பலனை சரியா கொடுக்க கூடியவர் சனி பகவான் பொய் சூது வஞ்சகம் இதெல்லாம் செய்யறவங்களை கண்டிப்பா அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது அவருடைய அருள் இருக்காது உடனே யார அனுப்பிடுவாரு செவ்வாய் பகவானையோ அல்லது ராகு கேது பகவான்களையோ அல்லது சூரிய பகவானையோ அனுப்பி விட்டுருவார் நீ பாத்துக்க இந்த காவல்துறையை ஏவி விடுறாங்களோ அரசியல்வாதிகள் அந்த மாதிரி ஒரு நீதிபதி உடனே காவல்துறையை ஏவி விடுவாங்கள அரசு பண்ணுங்க அந்த மாதிரி அதனால தர்மம் மட்டுமே சனி பகவானுக்கு பிடிக்கும் அதே நேரத்தில் பொறுமையையும் பொறுப்பையும் வலியுறுத்துவார் எந்த இடத்துல நீங்க பொறுமையா இருப்பீங்களோ அந்த இடத்துல சாதிக்கலாம் எந்த இடத்துல பொறுப்பா இருக்கீங்களோ அந்த இடத்துல வெற்றி பெறலாம் இதை உணர்த்துவார் சனி பகவானுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் இருக்கு சனி பகவானுக்கு பிடிக்காத இடம் ஒன்று இருக்கு என்னன்னா எங்கெல்லாம் விளக்கு எரியலையோ இருட்டா இருக்கோ அங்கெல்லாம் சனி பகவான் சூழ்ந்திருப்பார் எனக்கு ரெண்டு பக்கம் இருக்கு அப்படிங்கறது மாதிரி ஒரு அரக்கனாக அல்லது அசுரனாக அல்லது தீய சக்தியாக இருள் இடத்துல இருப்பார் அதே இடத்துல ஒரு சுடர் ஒரு தீபம் ஒரு விளக்கு ஒரு வெளிச்சம் இருந்தது அப்படின்னா அங்க தெய்வீக மனம் கமழும் அளவுக்கு மாறி இருப்பாரு வெளிச்சத்தோட வச்சுக்கணும் அது வந்து நம்ம வாழ்க்கைக்கு உணர்த்தக்கூடிய பாடம் நம்ம மனசுல கள்ளம் கபடம் அவநம்பிக்கை இதெல்லாம் இருக்க கூடாது ஒரு பிரைட்னஸ் இருக்கணும் நம்ம மனசுலயும் சரி இடத்துலயும் சரி இப்படி பாடத்தை உணர்ந்துக்கணும் நம்ம வாழ்க்கையில அது போல அமங்கல சொற்களை பேசுபவர்கள் எப்போ பார்த்தாலும் குடும்பத்துல ஒரு அம்மாவா இருக்கட்டும் அப்பாவா இருக்கட்டும் வயசானவங்களா இருக்கட்டும் தப்பு தப்பா சொல்லுவாங்க திட்டுவாங்க தரக்குறைவா பேசுவாங்க இல்லாதது யாரையாவது யாராவது திட்டிக்கிட்டே இருப்பாங்க அப்படிலாம் ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடாது ஒரு இடத்துல இருக்கக்கூடாது அப்படி இருந்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சனி பகவானுக்கு உடனே அரஸ்ட் பண்ணுங்க அப்படின்டுவார் அப்புறம் பொய் சூது வாது வஞ்சகம் இவங்களையும் பிடிக்காது அப்ப சனீஸ்வரன் இது மாதிரியான குணங்களை கொண்டவர் ஆனா ஒரு மனுஷனை கோடீஸ்வரன் ஆக்கிறதுக்கான யோகத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை இவருக்கு மட்டும்தான் உண்டு ஒருத்தர் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னா நல்ல வழியில அந்த பணம் கிடைக்கும் அவன் நிரந்தர வருமானத்தை அடைவான் அந்த பணம் வந்து அவனை விட்டு போகாம நிலைச்சி நிற்கும் நிலச்சி நின்னா தான் கொடி சொன்னாக முடியும் வர வர போயிட்டே இருந்தா கொடி ஆக முடியாது அந்த யோகத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் பொதுவா ஒரு ராசியில அதிக காலம் இருக்கிறவரும் சனி பகவான் தான் அதனாலதான் சனி பகவானை பார்த்து எல்லாரும் நம்ம பயப்படுறது அப்ப தெரிஞ்சுங்க இருக்கிற கிரகத்திலேயே ஒரு அதிசக்தி வாய்ந்த கிரகம் சனிதான் பயந்தே ஆகணும் எந்த அளவுக்கு பயந்து நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு நாலு பேருக்கு நல்லது செஞ்சு செய்யற தொழில கடவுளா நினைச்சு குடும்பத்தை பெண்களை கடவுளா நினைச்சு நம்ம செயல்படுறோமோ வணங்குறமோ அந்த அளவுக்கு அவர் அந்த பாசத்தையும் நேசத்தையும் அருளையும் பணத்தையும் பொருளையும் செல்வத்தையும் அள்ளி கொடுப்பவர் இவர் ஜாதகத்துல ஏற்படுத்துற தாக்கம் கொஞ்ச நஞ்சம்ல ரொம்ப ஆழமா இருக்கும் அடி வரைக்கும் இவர் போய் தாக்குவார் மூளை முடுக்கி இண்டு எடுக்கலாம் எது நடந்தாலும் இவருடைய தாக்கம் அதிகமா இருக்கும் செலவு அதிகமா கொடுக்கிறவர் கடன் அதிகமா கொடுக்கறவர் நோய வலுவா கொடுக்கறவர் அதெல்லாம் சனி பகவான் தான் ரொம்ப கடுமையா இருப்பார் யாருகிட்ட கடுமையா இருக்கிறவங்கள்ட்ட அன்பா இருக்கிறவங்கள்ட்ட அன்பா இருப்பார் ஒரு சிறந்த நீதிக்கு உதாரணம் சனி பகவான் தான் ஒண்ணு இல்லைங்க அவருடைய அருளை பெற்றுட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக கோடீஸ்வரம் தான் இந்த அற்புதமான காலத்தை சிறப்பாக நம்ம எடுத்துகிட்டு போகலாம் ஏன்னா இருக்கிற சூழ்நிலைக்கு இதெல்லாம் நடக்கிற காரியமா இதெல்லாம் எங்களால் முடியுமா நாங்கள் படுற அவமானம் இல்லை நாங்கள் படுற அசிங்கம் இல்லை அப்படின்னு நினைக்கலாம் ஒன்று தெரிஞ்சுங்க நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நாமளும் ஜெயிக்கலாங்கிற நம்பிக்கை முதல்ல வேணும் இந்த கிரகத்தெல்லாம் விடுங்க கடவுளை எல்லாம் விடுங்க இந்த நம்பிக்கை இருந்தால் கடவுளுடைய அருளே நமக்கு கிடைக்கும் அது முதல்ல தெரிஞ்சுக்கணும் நீங்கள் முதல்ல நம்ம யார் அதுக்கப்புறம் தான் இயற்கை நமக்கு அருள் செய்யும் தெய்வங்கள் கை கொடுக்கும் அந்த நம்பிக்கை முதல்ல நமக்கு வேணும் அந்த நம்பிக்கைங்கிற சக்கரத்தை சுத்தி தான் இந்த உலகமே இருக்கு அந்த நம்பிக்கை இல்ல அப்படின்னா நம்ம எதையுமே செய்ய மாட்டோம் அடுத்த நிமிடங்கள் நமக்கு தேவையில்லாத நிமிடமா இருக்கும் அந்த நம்பிக்கை இருக்கிறதுனாலதான் அடுத்த நிமிடம் கூட நமக்கு தேவை எல்லாம் சொல்லுவாங்க ஏதோ போயிட்டு இருக்கு அப்படிமா அவங்கள்ட்ட ஒட்டவே ஒட்டாதீங்க அவங்க பக்கமே தலையெடுத்து வைக்காதீங்க ஒரு மனுஷன் நம்பிக்கை இல்லாம இருக்கான் அப்படின்னா அவன் வாழ்க்கையினுடைய கடைசி கட்டத்துல இருக்கான் அப்படின்னு அர்த்தம் நம்பிக்கையின்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருச்சு வாழ்க்கையில அப்படின்னா அந்த வாழ்க்கை நரகம் தான் என்னத்த வாழ்ந்து என்னத்த சம்பாரிச்சு என்னத்த அனுபவிச்சு இப்படி என்னத்த என்னத்த என்னத்தம்மா எப்பொழுதுமே நாம எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையை மட்டும் இழக்கவே கூடாதுங்க அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் தச்சு தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தவரு தன்னுடைய வருமானத்துல மனைவி இரண்டு பிள்ளைகள் இவங்க எல்லாம் வெளியில அப்போ ஒரு நாள் தெருவில் நடந்து போயிட்டு இருக்கும்போது போது ஒரு நாணயம் கிடைக்குது அந்த நாணயத்தை எடுத்து பார்க்குறாரு அது நடுவுல ஒரு இருக்கு அவர் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்காரு ஒரு ஜாதகர் சொல்லி இருக்காரு ஒரு ஜோசியர் ஓட்டை விழுந்த நாணயத்தை எடுத்து வச்சோம்னா நமக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிருக்காரு அதனால அந்த நாணயத்தை எடுத்து பையில போட்டுகிறார் நாமளும் அதிர்ஷ்டக்காரர்களாக மாறிடுவோம் பணக்காரனா ஆயிடுவோம் அப்படின்னு எடுத்து பையில போட்டுக்கிறாரு அடுத்த நாள் என்ன பண்றாரு அத மனைவிட்ட எடுத்து கொடுக்கிறார் இத பத்திரமா வச்சுக்க அப்படிங்கிறார் அப்ப நானே கிடைச்சிருச்சு இதுக்கு மேல நமக்கு நல்ல காலம் அப்படின்னு நினைக்கிறாரு வேலை செய்ய ஆரம்பிக்கிறாரு திடீர்னு அவருக்கு நடக்கிறதால நல்லதாவே இருக்கு நல்லதாவே நடக்குதா அதுக்கு காரணம் அந்த நாணயம் தான் அப்படின்னு நம்புறாரு உடனே மனைவிட்ட சொல்லி அந்த நாணயத்தை ஒரு கருப்பு துணியில உள்ள வச்சு கொஞ்சம் உப்பை வச்சு முடிச்சு போட்டு என்கிட்ட குடு நான் கொண்டு போய் நம்ம வேலை செய்யற இடத்துல வைக்கிறேன் ஒரு மிஷினரி பெருசா வச்சிருக்காரு அதுக்கு அடியில வச்சா நல்லதுன்னு ஜோசியர் சொல்றாரு அதனால கொண்டு போய் வைக்கிறேன் அப்படின்னு உடனே அவங்க மனைவி என்ன பண்றாங்க முடிச்சு கொண்டு வந்து கொண்டு போய் அந்த மிஷின் கட்டியில வச்சிடறாரு அதுக்கப்புறம் பார்த்தா அடுத்தடுத்து பிராஞ்சி ஓபன் பண்றாரு பெரிய தொழிலதிபரா ஆகுறாரு பசங்களுக்கு எல்லாம் நல்லா கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு பெரிய பெரிய இடத்துல அந்த ஊருக்கே மெச்சர அளவுக்கு கோடிஸ்வரன் ஆயிடுறாரு பல ஆண்டுகள் கழிச்சு பேர குழந்தைங்க வீட்டுக்கு வராங்க அப்ப பேசிட்டு இருக்காரு அப்போ நான் எப்படி பணக்காரன் ஆகணும் எப்படி நான் கஷ்டப்பட்டேன் அந்த மாதிரி நீங்களா உழைக்கணும் கஷ்டப்படணும் அதே நேரத்தில் அதிர்ஷ்டமும் வேணும்னு சொல்லிட்டு இருக்காரு அவருடைய வாழ்க்கை வரலாற சொல்லிட்டு இருக்கும் தன்னுடைய மனைவி கிட்ட அந்த மெஷின்ல இருக்கிற அந்த நாணயம் முடிச்சு எடுத்துருவாங்கிறாரு அவங்க போய் அந்த நாணயம் முடிச்சு எடுத்துட்டு வராங்க எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க அவர் பிரித்து பார்க்குறாரு அதிர்ச்சி ஆகிடுறாரு பட் செம்ம அதிர்ச்சி ஆகிறாரு அதுதாங்க பெரிய விஷயமே ஆச்சரியமாக இருக்குது நம்ம கேட்குறது இது உண்மையான சம்பவம் நடந்த சம்பவம் என்ன இருந்தது அப்படின்னு வீடியோட கடைசியாக பார்ப்போம் சரி என் நண்பு கண்ணீராசி அமர்ந்து தொழிலையும் உறவுகள் சமுதாயத்தையும் அவமானத்தையும் அசிங்கத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் அவர் ஏற்படுத்தல நாம வாங்கி வந்த கர்மா அப்படி நடந்துகிட்டு இருக்கிற என்பது நண்பர்களுடைய தோழிகளுடைய வாழ்க்கையில அவரே ஒரு அற்புதத்தையும் நிகழ்த்த போகிறார் அவ்வளவுதான் தான் கொடுத்த இந்த துன்பங்களை போக்கத்துக்கு ஒரு வாய்ப்பையும் கொடுக்கிறார் அந்த கர்ம வினை தீர்றத்துக்கு அப்படியான வாய்ப்பு தான் இந்த வக்ர சனி பயிற்சி குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன பிரச்சனையை உருவாக்கி அதை பெருசாக்கி அதுக்கப்புறம் அடி புடி சண்டை வீட்டை விட்டு வெளில போகிறது துரத்துறது அல்லது குழச்சிக்கிட்டு ஓடுறது நீயா நானா பார்க்கலாம் அப்படிங்கிறது கோர்ட்டு கேஸு அல்லது இங்கே பிச்சுக்கிட்டு நான் இந்த கிணத்துல போய் விழுறேன் இந்த கயிறு எடுத்துகிட்டு ஓடுறேன் அல்லது கதவை சாத்திக்கிட்டு ஃபேனை போய் தாவி பிடிக்கிறேன் இப்படியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையை கண்டச்சனி ஏற்படுத்தி கொண்டிருக்கும் இப்போ இந்த மாதத்துலேருந்து சனி பகவான் வக்ரமாகி உங்களுடைய அதே இடத்துல இருந்து கொஞ்சம் அவங்கள மூச்சு விட வைக்கும் கொஞ்சம் நிம்மதியாக ஒரு மூணு மாசத்துக்கு தூங்கட்டும் ஒரு நிம்மதியாக ஏதாவது உருப்படியாக செய்யட்டும் ஏன்னா விட்டு பார்ப்போம் நம்ம அடுத்ததும் மறுபடியும் இதே செய்ய போறோம் ஆனாலும் விட்டு பார்ப்போம் எப்படி சனி பகவான் நினைக்கிறார் கொஞ்சம் விட்டு பிடிப்போமே ஒரேடியா பிடிச்சிட வேண்டாம் பாவோம் கண்ணீராசிக்கு எவ்வளதோ எதிரிகள் இருக்கலாம் விரோதிகள் இருக்கலாம் துரோகிகள் இருக்கலாம் ஆனால் எப்பொழுதுமே இறைவனுடைய கருணை பார்வை உண்டு அப்படி துன்பம் துயரம் கஷ்டம்னு இருக்கிற நேரத்தில் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு விஷயத்துல உதவியாக துணையாக வருவார்கள் அது இல்லாமல் யாரு அனுப்பி வச்சது இறைவன் தான் அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படி இந்த காலகட்டத்தில் ரொம்ப துன்பத்திலையும் துயரத்திலையும் ஒரு கசங்கின பூ மாதிரி புழுவா தொடிச்சுக்கிட்டு இருக்கிற என்பது கண்ணீராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில இந்த வக்கர பயிற்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறது சின்னதாலாம் சொல்லிக்கவே வேண்டாம் ஒரு சின்ன நன்மை சின்ன பிரச்சனை எல்லாம் போகும் அதெல்லாம் வேண்டாம் பெருசாக தான் எப்படி பெருசு பெருசாகவே உங்களுக்கு நன்மை நடக்க போகுது பிரச்சனைகள்லாம் இருக்காது ஒரு நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்காத மாற்றங்களை ஏற்படுத்தும் ஆனால் உங்களுடைய முயற்சி வேணும் எப்படி உங்களுடைய ஒரு அசைவு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா அது இறைவனால் கொடுக்கப்பட்டது நாம் ஏதாவது அதுக்கு முயற்சி பண்ணுவோம் அதை ஏற்றுப்போம் அதை ஏற்றுக்கிட்டு அதன் மூலயமா நம்ம வாழ்க்கை மாறுமா அது இறைவன் கொடுத்த வரமாக வாய்ப்பாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அது கண்டிப்பாக நல்லதே நடக்கும் அதை நடத்தி வைக்கும் சனி பகவானின் இந்த வக்கர பார்வை இருக்குல்ல அதுவே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் ஏன்னா இனிமேல் சோம்பேறியாலாம் இருக்க மாட்டேங்க இனிமேல் யார் எது சொன்னாலும் கண்டுக்க மாட்டீங்க கேட்க மாட்டீங்க நீங்க பேசுகிறத பேசுங்க நான் செய்கிறத செய்வேன் அப்படின்னு ஏதோ ஒரு மோட்டிவேட் உங்களுக்கு வந்துடும் இப்போ இந்த வீடியோ கூட உங்கள் வாழ்க்கையை உங்களை மாத்திரத்துக்கான வீடியோவாக கூட இருக்கலாம் அல்லது எதிர்பாராத ஒரு அமைப்பு ஒரு விஷயம் நடக்கலாம் அவங்க வாழ்க்கையில் ஒரு துயரம் நடக்கலாம் ஒரு நல்ல விஷயம் நடக்கலாம் நல்ல மனிதர்களை பார்க்கலாம் நல்ல இடத்துக்கு போய் ஒரு நல்ல அனுபவத்தோட வெளில வரலாம் ஒரு ஞானம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய அமைப்பு அபரிதமாக உங்கள் மூளை வேலை செய்யும் நான் வக்கிற பார்வை இருந்தாலே பயங்கரமாக உங்கள் மூளை வேலை செய்யும் அதுவும் உங்கள் இடத்துல உச்சம் பெற்ற புதன் இருக்கிறார் அப்போ உங்களுக்கு அந்த புதன் அவ்வளவு அசால்ட்டெல்லாம் விட்டுற மாட்டார் ஏதோ ஒரு விஷயத்த வித்தியாசமாக யோசித்து யாராலையும் யோசிக்க முடியாத அளவுக்கு யோசிச்சு புதுசா கண்டுபிடிச்சு இந்த அறிவியல்லையும் ஞானத்திலையும் கண்டுபிடிப்பிலையும் பெரிய சாதனையை படைக்க வைப்பார் கணவன் மனைவி வாழ்க்கையில